ஹாய், செம்ம டிராவல் பண்ணிட்டு இருக்கோம், செம்மையா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சூப்பர் என்ஜாய். அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
வணக்கம், Wind Fisherman. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பழையற்காட்டிலேருந்து கடலுக்கு போயிட்டு நேற்று மதியம் போல் வந்திருந்தோம். அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே ட்ரெக்கிங் போகலான்னு கோவை குற்றாலம் அப்படிங்கிற ஒரு ஃபால்ஸுக்கு இப்போ நடந்து போய்கிட்டு இருக்கோம். இப்போ அதை முடிச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா
ஈஷான் ஈஷான் ஈஷான்
எங்கே ஈசா ஈஷா போவோம். அதுக்கப்புறம் வேற எங்கே
அதுக்கடுத்து வெள்ளகிரி.
ஆ வெள்ளகிரி வெள்ளகிரி மவுண்டுக்கு போவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போவோம்.
இல்லை, இன்னொரு மருதமலை முருகர் கோயிலுக்கு.
வேற ஏதோ ஒரு பிளேஸ், ஆ மருதமலை முருகர் கோயிலுக்கு போவோம். அப்படி போயிட்டு அப்படி இந்த இந்த விளாக் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ட்ராவலிங் விளாக்காக தான் இருக்கும். நம்ம இவ்வளோ நாள் ஃபிஷிங் கண்டென்ட்டாக போட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ தான் இந்த மாதிரி ட்ராவலிங் கண்டென்ட்லாம் பண்ணுறேன். உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட் அந்த விண்டு ஃபிஷர்மனுக்கு இப்பவும் கொடுப்பீங்க எப்பவும் கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அதே மாதிரி நம்ம சேனலுக்குள்ள யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட் இந்த விண்டு ஃபிஷர்மேனுக்கு கொடுங்க. சரி வாங்க, நம்ம அப்படியே வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இந்த கோவை ஃபால்ஸ்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனதுமே பார்த்தீங்க அப்படின்னா ஜூஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்நாக்ஸு பாருங்கள், மரவள்ளி கிழங்கு, அதுக்கப்புறம் கடலை, அதுக்கப்புறம் கார்னு எல்லாமே இருக்குங்க. நிறைய வெரைட்டிஸ் வந்து அடுக்கி வச்சுருக்காங்க. நம்மளுக்கு என்ன தேவையோ அதை வந்து நம்ம இங்கே வாங்கி சாப்பிட்டுக்கலாம். எல்லாமே சுட சுட ஃப்ரெஷ்ஷாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓனாக வெஹிக்கிளில் வர்றவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஸ்பீசியஸாகவே இடமும் இருக்குது. கார் லேண்ட் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். அப்படியே நம்ம காரை உள்ளே விட்டுட்டு அப்படியே அதில் டோக்கனை கொடுத்துட்டு அப்படியே நடந்து போக வேண்டியதாங்க உள்ளக்க. பார்த்தீங்கன்னா வாட்டர் can இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபால்ஸுக்குள்ளே கொண்டு போகக்கூடாது. இப்போ அது பூராத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்டோர் ரூம்குள்ளே வந்து நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு தான் இப்போ அங்கே போக போகிறோங்க. பார்த்தீங்கன்னா வாட்டர் can கொண்டு போகக்கூடாது. ரொம்ப தூரம் நம்ம ட்ரெக்கிங் பண்ணி போக போகிறோம். இப்போ அதனால் பார்த்தீங்கன்னா எல்லாருமே தண்ணி குடிச்சிட்டு தான் அப்படியே நடக்க போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்ப தூரம் நடந்து போக தேவையில்லை. இப்போ நம்மளை இந்த வேன்லேயே கொண்டு போய் நம்மளை சேர்த்துருவாங்கங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா வேனுக்குள்ளே ஏறிட்டோம். செம்ம இன்ட்ரெஸ்டடாக இருக்குது. குற்றாலம் அருவி நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி இது என்னன்னா கோவை குற்றாலம், அதை நம்ம பார்த்ததே கிடையாது. அதை பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. நீங்களும் அந்த ஆர்வத்தோட வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கண்ணே.
என்ன அதான் கரெக்டாக இருக்கு.
பார்த்தீங்கன்னா நம்ம லொக்கேஷனுக்கு வந்துட்டோம். இங்கேருந்து ஒரு ஒன் கிலோமீட்டர் சம்திங் நம்ம நடக்க வேண்டியிருக்கும். பார்த்தீங்கன்னா அப்படியே மலைக்கு மேலே கூடி அப்படியே நடக்க வேண்டியதாங்க. Nine hundred metre.
ஆமாம், இதுதானே கேரளா மலை.
எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப தூரம் நடந்து போய்கிட்டு இருக்கோம் போய்கிட்டு இருக்கோம் போய்கிட்டு இருக்கோம். இன்னும் அந்த ஃபால்ஸ் வரவே மாட்டேங்குது. கரெக்டாக ஒரு கிலோமீட்ரு ஒரு கிலோமீட்டரில் ஒரு ஐநூறு மீ மீட்ரு டிஸ்டன்ஸ் வந்திருப்போமா?
அவன் தொள்ளாயிரம் ஸ்கை பிட் அங்கேருந்து சார்.
ஒரு ஐநூறு மீட்டர்கிட்ட வந்திருப்போம். இன்னொரு நானூறு மீட்ரு போயாச்சுன்னா ஒரு கிலோமீட்டர் ரீச் பண்ணியாச்சு, அவ்வளோ. பார்த்தீங்கன்னா அந்த மரத்துலேருந்து என்னமோ தாறு கணக்காக வடியுது, என்னன்னே தெரியல. கரெக்டாக அந்த இதுலேருந்து தான் வடியுது பாருங்களேன். என்னன்னே தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நல்லாவே இருக்குங்க. அண்ணா பாருங்க எப்படி போகுதுன்னு, செங்குத்தாக போகுது. ரெண்டு பக்தர்கள் பார்த்தீங்க அப்படின்னா கோவை குற்றாலத்துக்கு போகிற முன்னாடி இந்த மரத்தை வந்து சாமி கும்பிட்டுட்டு தான் வராங்க. அது
ஏ மூஞ்ச
இப்போ பார்த்தீங்கன்னா யதார்த்தமாக நம்ம நாகப்பட்டினத்துலேருந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளை மீட் பண்ணிட்டாங்க. அதோட நம்ம ஃபேன்ஸ் வந்து நம்மளை சுற்றி வளைச்சிட்டாங்க. எங்கேயும் போக முடியாத அளவுக்கு மாட்டிக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். யாராச்சும் வந்து உதவி செய்யுங்க. நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏதாவது சொல்லுங்க ப்ரோ. விண்டு ஃபிஷர்மேனை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
இப்பதான் தெரியுது கார்த்திகர் பாருங்களேன். சொல்லு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அதே மாதிரி நீங்கள் என்ன சேனல் வச்சிருக்கீங்க?
நாங்க வந்து சேனல்லாம் வச்சுல, நாங்க விண்டோல வச்சிருக்கோம்.
ஆ பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஆச்சரியமாக நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அருவி வருது பாருங்க, எவ்வளோ அழகாக கொட்டுதுன்னு பாருங்க. சவுண்டு இங்கே செமையாக கேட்குதுங்க. அந்த அருவி கொட்டுற சவுண்டு இங்கே வரைக்கும் கேட்குது. இங்கேருந்து பார்த்தோம்னா அந்த வெள்ளியங்கிரி மலை சூப்பராக தெரியுது பாருங்களேன். அந்த டாப்பில் தான் பார்த்தீங்க அப்படின்னா சிவன் கோயில் இருக்குங்க. அந்த ரெண்டு கல் அடுக்கி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அதில் தான் சிவன் கோயில் இருக்குது. இப்போ நம்ம இந்த குற்றாலத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே தாங்க போக போகிறோம். நம்ம ரொம்ப கிட்ட வந்துட்டோம் ஃபால்ஸு கிட்டக்க. நிறைய பேர் கீழே பார்த்தீங்கன்னா குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. செம்மையாக வருது பாருங்க அந்த ஃபால்ஸு. எல்லாருமே பாருங்க செம்ம ஹாப்பியாக குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா லொக்கேஷனுக்கு வந்துட்டோம். வேற லெவலில் செம்மையாக இருக்கு. எல்லாருமே நல்லா சந்தோஷமா குளிச்சுக்கிட்டு இருக்காங்க என்ஜாய் பண்ணி. நம்ம டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே குளிக்க போகிறவங்க.
குளிக்கிறதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தலையில் வந்து நல்லா எண்ணெய் குளிராக தேய்ச்சி விட்டோம். தேய்ச்சி விட்டு தான் அப்படியே வந்து அப்படி இந்த குளிக்கிற இடத்துக்கே வந்தோம். எண்ணெய் தேய்ச்சிட்டு குளிக்கும் போது வந்து நல்லா இருக்கும் ஹேர் வந்து. குளிச்சுட்டு எண்ணெய் தேய்க்கக்கூடாது. குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எண்ணெய் தேய்ச்சோம் அப்படின்னா கொஞ்சம் முடி கண்டிஷன் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும், ஹேர் ஃபால் ஆகாது.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
ஹாய், செம்ம டிராவல் பண்ணிட்டு இருக்கோம், செம்மையா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம்.
சூப்பர் என்ஜாய்.
ப்ரோ போய்கிட்டே தான் இருக்கும் போல ப்ரோ. ஈசா கோயிலுக்கு போயிருந்தோம். ஈசா கோயிலுக்கு போயிட்டு டேரெக்டாக பார்த்தீங்கன்னா வெள்ளியங்கிரி மலைக்கு வந்துட்டோம். வெள்ளியங்கிரி மலைக்கு இந்த டாப்புக்கு வர்றதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு கரெக்டாக ஒரு எட்டு மணி நேரம் ஆச்சு. நைட்டு பதினோரு மணிக்கு ஏற ஆரம்பித்தோம். கரெக்டாக ஒரு ஏழு மணிக்கு விடியகாலம் ஏழு மணி ஏழரைக்கு தான் பார்த்தீங்க அப்படின்னா மேலே டாப்புக்கு ரீச் ஆனோம். அந்த கல் இருக்குது பார்த்தீங்களா டாப்பில், அந்த கல்லுக்கிட்ட தான் பார்த்தீங்க அப்படின்னா சிவன் கோயில் இருக்குது. கோயிலுக்குள்ளெல்லாம் போயிட்டு நல்லா சுற்றி பார்த்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேகமூட்டம், மேகமூட்டத்தை வந்து நம்ம வானத்தில் பார்த்துருப்போம். அந்த மேகமூட்டத்துக்கு நடுவில் தான் நாங்கள் நிற்கோம். ஏன்னா மேலே மலைக்கு மேலே கூடி தான் மேகமூட்டமே இருக்குங்க. மலை மேகத்துக்கு மேலே தான் மலையே இருக்குன்னு கூட சொல்லலாம். ரொம்ப ஹைட்டு, செம்ம ஹைட்டு. மேகம்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் மேலேக்கு வந்து மோதிச்சு வந்து வந்து அது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏசி காற்று இருக்குது பார்த்தீங்களா, ஏசி காற்று கூட தோற்றுரும் போல். அந்த மேகம் வந்து அவ்வளோ கூலிங்காக செம்மையாக இருக்குங்க அந்த மேகம் வந்து. நான் வந்து இது வரைக்கும் நினச்சிக்கிட்டு இருந்தது எப்படின்னா, மேகம் வந்து நம்ம பைக்கில் இந்த காரு இந்த வண்டி இதில் உள்ள புகைகள் தான் மேகமாகி இருக்கும் போல் அப்படின்னு நினச்சேன். அந்த மேகத்தை நம்மளால் ரீச் பண்ண முடியாதுன்னு தான் நினச்சேன். பார்த்தீங்கன்னா மேக மேகத்துக்கு மேலே தான் மலையே இருக்குது. அவ்வளோத்துக்குள்ளே ரீச் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் எல்லாம் இப்போ திரும்பிக்கிட்டு இருக்காங்க, ரிட்டன் ஆகிக்கிட்டு இருக்காங்க. ரிட்டன் ஆகிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலரை மணி நேரம் கிட்ட ஆகிட்டுங்க. மலை ஏறுறதுக்கு ஒரு எட்டு மணி நேரம், கீழே இறங்குறதுக்கு ஒரு நாலரை மணி நேரம், அவ்வளோ நேரம் ஆச்சு. கால்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வலிச்சு போச்சுங்க. அவ்வளோத்துக்குள்ளே கஷ்டமாக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம Wind Fisherman சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுங்க.